கூடியிருக்கக்கூடிய அடியார் திருவடிகளை வணங்கி ஆஹ் இன்னைக்கான சைவ சித்தாந்த கருத்துக்களை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் அருளி செய்த கொடிக்கவி, ஆஹ் அதுல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல நான்காவது பாடல் பார்த்தோம். நான்காவது பாடல்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்கா, இந்த மந்திரம், அதாவது சிவைய நம அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரம், இதை நம்ம வந்து சிவாய நமன்னு சொன்னாலும் தப்பில்லை. ஏன்னா அது வழக்கு பற்றி வகாரம் நெளிதாக காட்டப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் காரணம். அதனால அது வந்து எந்த ஒரு பொருள் மாற்றமோ ஆஹ் தவறோ கிடையாது அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால சிவைய நம அப்படின்னு சொன்னாலும் சிவாய நம அப்படின்னு சொன்னாலுமே அது சிவத்தை நம்ம சிந்திப்பதற்கு ஒப்பாக அமைகிறது. இதுல வந்து இந்த அஞ்சு எழுத்து அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சி அப்படிங்கிறது சிவபெருமானையும், வ அப்படிங்கிறது திருவருட் சக்தியையும், ஆஹ் ய அப்படிங்கிறது உயிர்களையும், ஆஹ் ந ம அப்படிங்கிறது மலங்களை குறிக்குது. அதுல மங்கிறது ஆணவ மலத்தையும், ந அப்படிங்கிறது உம் உங்களுக்கு மறைப்பாற்றலையும் குறிக்குது. இது வந்து ரொம்ப பேசிக்கா நம்ம ஒவ்வொரு சைவ சித்தாந்த சாஸ்திரத்திலையும் படிச்சுட்டு வரோம். அதை நேத்திக்கு நான் சொல்ல விட்டுட்டேன். இதுல இன்னொன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா, அந்த எட்டு எழுத்து மந்திரம்னு சொல்லியிருந்ததை பத்தின கூடுதல் தகவல்களை இப்ப சொல்லிடுறேன். ஆஹ் எட்டு எழுத்து மந்திரம்ங்கும் பொழுது ஓம் ஹாம் ஹௌம் சிவய நம அப்படின்னு சேர்த்து சொல்றது. இந்த ஓம் ஹாம் ஹௌம் இந்த மூணுமே பாத்தீங்கன்னா ஒரு பீஜம், பீஜ எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இப்ப எப்படி வந்து ஒரு சூரியன் இருக்கு, அதோட கதிர்கள் வந்து பரவலாக அது அது இருக்கிறது ஒரு இடத்துல இருந்தாலும் அதோட கதிர்கள் வந்து பரவலாக்கி நம்மளை வந்து ஆஹ் வந்து அடையுது. இப்போ ஒரு ஒரு லைட் இருக்குன்னா அது அதை வந்து நம்ம என்ன செய்யறோம், சம்டைம்ஸ் அதை அதை விரிவுபடுத்தி எல்லா இடமும் தெரிகிற மாதிரி ஒரு டூம் மாதிரி ஒண்ணு வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த பீஜம் அப்படிங்கிறது என்ன ஆகுதுன்னா, ஆஹ் இந்த ஆன்மாவுக்கு சிவபெருமானுடைய அந்த கதிர்களை, அதாவது சிவபெருமானுடைய அந்த ஆற்றலை, கதிர்களை, அவருடைய அவர் பற்றிய நம்ம மேல அவர் மேல இருக்கக்கூடிய அந்த விருப்பத்தை இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி ஆஹ் இன்னும் நம்மளுக்கு வந்து அந்த ஃபோக்கஸும் உம் தெளிவையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஏற்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. இதுதான் வந்து இத அது வந்து இன்னும் சொல்ல போனா அந்த நமசிவைய அப்படிங்கறத இன்னும் வலுப்படுத்துது. ஆனா இதை ஏன் வந்து அதிகமா நம்ம திருமுறையில எல்லாம் சொல்லப்படலை அப்படின்னா அதுல ஒரு சூட்சமமும் இருக்கு. அது என்னன்னா, இந்த பீஜ எழுத்துக்களை உச்சரிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சரியா உச்சரிக்கணும், இல்லாட்டி அது தவறான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முறையா தீட்சை வாங்கிக்கிட்டு முறையா ஆஹ் அதை வந்து பல முறை க ஓ அதை சொல்லி பார்த்து அதை குருநாதர்கள் குருநாதர் கிட்ட இருந்து அந்த உபதேசமா பெற்று அப்படி அத வந்து ஒரு காரணம் பற்றி சில பேர் உச்சரிப்பாங்க, இல்ல இறைவன் மீது அன்போட உச்சரிப்பாங்க. ஆனா இது வந்து பல விஷயங்களை நம்ம வந்து சித்திகள் பெறுவதற்கு உதவியான ஒரு மந்திரமாக அது இருக்கு. நம்ம திருமுறையில எல்லாம் பாத்தீங்கன்னா சித்தியை காட்டிலும் இறைவன் மேல இருக்க பக்தியை தான் அதிகப்படுத்துற மாதிரி நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இந்த சித்தியால நமக்கு கைவரப்பெறணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து குறிக்கோள் கிடையாது. சித்தி அறுபத்தி மூன்று வந்து நமக்கு கலைகள் அறுபத்தி நான்கு இருக்கு, அது இல்லாம அட்டமா சித்திகள் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஆனா நம்ம வந்து சிவத்தை சிந்திக்கும் பொழுது இது எல்லாத்தையுமே ஆஹ் கேட்டா சிவன் கொடுத்துடுவார். அப்படிதான் அரக்கர்கள் பல வரங்களை வாரி குவிச்சாங்க. ஆஹ் அவங்க சுவாமி வந்து நல்லவங்க, தீயவங்க, அரக்கன், தேவன் எதுவுமே வந்து பாக்குறது கிடையாது. ஆஹ் ஒரு மனம் ஒன்றி ஒருவர் ஒரு விஷயத்தை தியானித்து நிற்கும் பொழுது அவர்கள் வேண்டியதை கொடுத்துடுவார். ஆஹ் இப்படி இந்த பீச்ச எழுத்துக்கள் என்ன செய்யும்னா அட்டமா சித்திகளையும் ஆஹ் அவங்க வேண்டி விரும்பக்கூடிய விஷயங்களையும் கைவர பெறுவதற்கு அவங்களுக்கான உதவிகளை செய்யும். ஆனா நம்ம திருமுறை எல்லாம் படிக்கிறது வந்து பக்தியில, அது வந்து பக்தியில லயிச்சு இருக்கணுமே தவிர்த்து இது வந்து ஒரு பாடத்திட்டமாகவோ இல்ல நாம வந்து உலகியல் நோக்கத்துல நம்ம ஒரு விஷயத்த வந்து மென்மேல பெருக்க செய்வதற்காகவோ அப்படி நம்ம வந்து செய்யறது இல்லை. ஆனா உலக உலக வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய உறவுகள், ஆஹ் அந்த பொருள், இதுக்கெல்லாம் வந்து வழிவகை செய்யக்கூடியதாக பாடல்களை நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா பேசிக் லைஃபுக்கு எந்த த்ரெட்டும் வந்துடக்கூடாது. அது அதை வந்து நம்ம அது சரியா இருந்தா தானே நம்ம சுவாமியை சிந்திக்க முடியும். அதனால அதெல்லாம் அவங்க கொடுத்துட்றாங்க. அதையும் தாண்டி பேராசையா அப்படின்னு சொல்றது, என் பேராசையான்னு சொல்ல தெரியல, பட் அது வந்து அவசியமற்றதுன்னு நான் நினைக்கிறேன். சோ அப்படி வந்து இந்த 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 ஆஹ் கலியுகத்துல இது அவசியமற்றது. ஏன்னா ஆஹ் நிறைய விஷயங்கள் நல் ஒரு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் கிடைச்சிச்சுன்னா அது நல்லவங்க கையை விட தீயவங்க கைக்கு போய் அதால பல கெடுதல் நடைபெறுது. அதனாலயோ என்னவோ இந்த மாதிரி இந்த பீஜ எழுத்துக்கள் எல்லாம் நமக்கு வந்து அதிகமா ஆஹ் சொல்லலை. ஆனா இந்த ஓம்ங்கிறதும் பீஜ எழுத்து தான். இந்த பீஜ எழுத்தை நம்ம ஓ வந்து திருமுறையிலேயே நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. போற்றி ஓம் நம சிவாய. இந்த ஓம்ங்கிற எழுத்தால எந்த தவறான ஒரு ஒரு விஷயமுமே நடைபெறாது. இதுவும் வந்து அஹ் அந்த நமசிவாய அப்படிங்கிற எழுத்தையோ அதை வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் அந்த அதை ஸ்ட்ராங் பண்ணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த எழுத்தை அந்த மந்திரத்தை ஸ்ட்ராங் பண்ணணும்னு அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய ஃபோக்கஸும் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் லெவலும் வந்து நமக்கு நமக்குள்ள அதிகரிக்கிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு உதவியா ஒரு ஆஹ் மீடியமா நமக்கு செயல்படும். அதனால்தான் நம்ம வந்து பல இந்த மந்திரங்கள் சொல்லும் பொழுது ஓம் சொல்லி சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஆரம்ப நிலையில இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுதான் வந்து இது இந்த எட்டு எழுத்து சொல்றத வந்து நம்ம அந்த அளவுக்கு ஆஹ் ஒரு சாதாரண முறையில நம்ம சொல்லி அதை பழகுறது இல்லை. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. இந்த நம்ம முத முதல்ல இந்த பீஜ எழுத்துக்களை வந்து ஒரு பாடல்ல அஹ் ஆஹ் வந்து வச்சிருக்காரு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசம்ல இந்த பீஜ எழுத்துக்கள் வரும். ஹாம் ஹவும் அப்படின்னு வரும். இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வரும். ஆனா நம்ம அதை வந்து பர்பஸ்ஃபுல்லா இது இந்த நோக்கம்னு நமக்கு தெரியாத நம்ம ஓரளவுக்கு படிச்சுட்டு போயிட்டு இருப்போம். ஆஹ் அது அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இது வந்து ஆஹ் இந்த கந்த குரு கவசத்துல கூட ஓம் ஹாம் ஹம் ஹாம் ஹம் சேர்த்திடடா நாள்தோறும் அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் கூட வரும். ஆஹ் ஸோ இதை வந்து என்ன அப்படின்னா உம் இது வந்து ஒரு ஆஹ் அந்த குருநாதர்களுடைய வழிகாட்டுதலாக மட்டும்தான் இருக்கு. நம்ம இதை ஒழுங்கா அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு செஞ்சா நமக்கு பிரச்சனை இல்லை. இதுதான் ஒரு விஷயம். அதான் எட்டு எழுத்து மந்திரத்தை பத்தி சொல்லியாச்சு. ஆஹ் அஞ்சு எழுத்தை பத்தி நமக்கு ஏற்கனவே படிச்சாச்சு. அடுத்தது ஆறு எழுத்து அப்படிங்கும்பொழுது ஓம் நம சிவாய. ஆஹ் இதை நம்ம எப்பொழுதுமே சொல்லிட்டு இருக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. யாரு இது இப்ப வந்து இப்ப திருஞான சம்பந்தரையும் மானசீகமா நம்ம குருவாக நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கோம். அவங்க அவங்க அந்த ஆஹ் ஞான சம்ப திருஞான சம்பந்தர் தான் நம்ம குருநாதர் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டே நம்ம வந்து ஓம் நம சிவாய அப்படிங்கிறத நம்ம மனசால அதை ஏ ஏற்றுக்கொள்ளலாம். மாணிக்கவாசக பெருமான்ட்டு குரு குருநாதரா நம்ம மனசுல ஏற்றி கொள்ளலாம். ஆஹ் முத முதல்ல சிவபுராணம் தான் படிச்சிருக்கேன் அப்படி படிச்சேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து மாணிக்கவாசக பெருமானே குருநாதராக நீங்க நினைச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய இல்ல ஓம் சிவாய நம அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். இதுதான் வந்து இந்த அஞ்சு எழுத்தோட மகிமை. அடுத்தது நான்கு எழுத்து பாத்தீங்கன்னா சிவைய. அஹ் இப்போ ஓம் சிவய இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த சிவைய அப்படிங்கிறது இதுலயும் ஓம் அப்படிங்கிறது வந்து பீஜ எழு எல்லாத்துலயுமே ஓம்ங்கிறது பீஜ எழுத்து, சிவய அப்படிங்கிறது வந்து மூன்று எழுத்து தான் இருக்கே. இதுல எங்க ஆஹ் இப்ப ஓம்ங்கிறது ஒரு எழுத்துன்னு சொன்னா சிவய ஆஹ் இது மூணுத்தையும் சேர்த்து நாலு எழுத்து. இப்ப நம்ம இந்த சிவைய நம்மள இந்த நம எல்லாம் இல்லையே அப்படின்னு பார்த்தா அதை பத்தியெல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஆஹ் இது அதாவது படிநிலைகள்ல பாத்தீங்கன்னா அந்த மலங்களை வந்து சற்று விட்டு விலகி சிவத்தை மட்டுமே, மலங்கள் அப்படிங்கும் பொழுது நம்ம உலகியல் வாழ்க்கையும் சேர்ந்துதான் வருது. ஆஹ் இத ந அப்படிங்கிறது என்னன்னா மறைப்பாற்றல்னு சொன்னேன். இந்த மறைப்பாற்றலுக்குள்ளதான் நம்மளுடைய வாழ்க்கை முறையும் இருக்கு சேர்ந்து. ஆஹ் நம்ம உறவுகள் அப்புறம் கடமைகள் எல்லாமே இந்த மறைப்பாற்றல்ல தான் நம்ம அதை அதை கொண்டுதான் நம்ம சு சுத்திட்டு இருக்கோம். இப்ப எனக்கு இது வேணும், என்னுடைய ஒரு தாயாருக்கோ என் தந்தையாருக்கோ இல்ல என் மகன் மகளுக்காகவோ நான் சிந்திக்கிறேன், அதுக்காக நான் இறைவனை வேண்டிக்கிறேன்னா அப்ப நம்ம நமசிவையன் தான் சொல்லி ஆகணும். ஆனா நம்ம சிவைய அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வந்து அதெல்லாம் கடந்த நிலையில நாம அஹ் உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சிவமே சிவம் தான். இப்ப என்ன வாழ வச்ச அந்த அதே இறைவன் பிள்ளைகளை வாழ வச்சுடாதா? ஆஹ் இன்னை என் எனக்கு வந்து நம்ம நான் எனக்கு இது வேணும்னு கேட்டா நமக்கு இதெல்லாம் கொடுக்குறாரு. நமக்கு தயாராகிற நிலையத்துல ச சரியான நேரத்துல நம்ம தாயாராக தந்தையாக நம்ம சுவாமி ஊட்டுறாரு. அதே அதே கடவுள் அதே தாய் தந்தை நம் பிள்ளைகளுக்கும் ஊட்டிட மாட்டாளா அப்படிங்கிற தைரியம் உள்ளவங்க கண்டிப்பா ஆஹ் பிள்ளைக்காக அப்படின்னு வேண்ட மாட்டாங்க. வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஆஹ் அவருக்கு தெரியும். ஆஹ் ஒரு குழந்தை பிறந்த உடனே பிரியாணி சாப்பிடணும்னு நம்ம ஆசைப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துட முடியுமா? அது அதுக்கான தகுதியும் நேரமும் வரும்பொழுதுதான் கொடுக்க முடியும். அது எப்ப வரணுங்கிறது யாருக்கு தெரியுமோ ஆஹ் அவங்களுக்கு அவங்க அதை கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பக்குவ நிலை வரும் பொழுது நம்ம சிவைய அப்படிங்கிறதுலயே நம்ம மகிழ்ச்சி அடையலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த சிவைய சிவ அப்படின்னு சேர்த்து சொல்லலாம் அப்படின்னு நம்ம சிவஞான சித்தியார்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் வந்து அடுத்து இத இந்த சிவைய நம அப்படிங்கிறத பத்தி ஒரு திருமந்திரமும் இருக்கு. சிவைய நம என சித்தம் ஒருக்கி அவாயமறவே அடிமையது ஆக்கி சிவைய சிவ சிவ என்று என்றே சிந்தை அவாயம் கெட நிற்க ஆனந்தமாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த சிவைய நமன் நம்ம முத முதல்ல சிவத்தை சிந்திக்க சித்தம், சித்தம்னா விருப்பம், நம்ம விருப்பத்தை முழுக்க முழுக்க சிவபெருமான் மீதே செலுத்த துவங்கும் பொழுது அபாயம் அறவே அடிமையது ஆக்கி, அடிமை அப்படிங்கும் பொழுது ஆஹ் நமக்கு வந்து அவன் அவன் அவனுக்கு நாம அடிமை அப்படிங்கிற என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்கா, நாம அவனை ஆஹ் உம் நம்ம அவனுக்கு டிபெண்டா இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிட்டு இருக்கிறோம்னு தான் அர்த்தம். இதுக்கப்புறம் தான் புதுசா அடிமை ஆக போறோமான்னு கேட்டா இல்ல, ஆல்ரெடி நம்ம அடிமையா தான் இருக்கிறோம், நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்ம அடிமையா இருக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிறோம்ல, அதுதான் இந்த இந்த இடத்துல நம்ம எந்த ஒரு ஆன்மாவாலும் தன்னிச்சையா செயல்படவே முடியாது. ஆஹ் ஆனா தன்னிச்சையா செயல்பட முடியாதுங்கிற புரிஞ்சுக்கிட்டு ஆஹா சுவாமி இத்தனை நாள் நீ தான் என்ன தூக்கிட்டு இருந்தியா அப்படின்னு நம்ம கேட்கிறோம் பாத்தீங்களா, அந்த நிலைதான் அடிமையது ஆக்கி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. இப்ப நான் தான் இதை கவனமா போய் இந்த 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 ஒரு ஒரு பாலம் இருக்கு, இந்த பாலத்தை நான் தான் கடந்தாகணும்னா தான் பயம். ஏன்னா ஒருத்தன் சூப்பரா ஒரு ஆளு நம்ம வந்து சீட் பெல்ட் எல்லாம் போட்டாச்சு, கண்ணை முடியுங்க போய் சேர்ந்துருவீங்க அப்படின்னா சீட் பெல்ட்டை போட்டுட்டு ஏறி உட்காந்துட்டு அடுத்த நம்ம போய் இறங்கிட்டோம்னா நமக்கு எங்க பயம் வரப்போகுது? ஏன்னா நான் அதை செய்ய போறதே இல்லையே, நான் செய்யணும்னா தானே அதை எப்படி செய்யறோம் என்ன அப்படிங்கிற பயம்லாம் இருக்கு. எல்லாமே சிவ சிவ செயல் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அபாயம் இல்லை, நமக்கு பயமே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்புறமா நம்ம என்ன சொல்ல ஆரம்பிப்போம் அப்படின்னா சிவாய சிவ சிவ ஏதோ இந்த மாதிரி எதை வேணாலும் சொல்லுங்கன்னு சொல்றாரு நம்ம திருமந்திரத்துல. சிவாயன்னு சொல்லுங்க, சிவசிவன் சொல்லுங்க. அப்படியே நம்ம சிந்த நம்ம விருப்பத்தை அவனுடைய செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பயங்கள் நீங்கும், அபாயம் கெட நிற்க, கொஞ்சம் கூட நமக்கு இந்த பயங்கிறது சுத்தமா போக வேற என்ன மிச்சம் இருக்கும், ஆனந்தம் தானே அப்படிங்கிறத இந்த பாட்டுல சொல்லியிருக்கார். இப்படி பஞ்சாட்சரம் மந்திரம் அப்படிங்கிறது வந்து சுவாமியோட பெயராகவே இருந்தாலும் அது மந்திரமாக, அது வந்து ஒரு முக்கியமான ஒரு எழுத்தாக, என்றுமே அழியாத எழுத்துக்களாக, இந்த பொருட்பிரபஞ்சம் தோன்றுவதற்கு காரணமாகவும் சொல் பிரபஞ்சத்துக்கு ஆதாரமாகவும் இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்களாக இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு சைவ சித்தாந்த சாஸ்திர நூல்லையும் இந்த சிவையை நம்ம இந்த அஞ்சு எழுத்து மகிமைய சொல்லாதவங்களே கிடையாது, சொல்லாத ஒரு இடமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம என்னதான் வந்து பெரிய, அதாவது இந்த சக்தி நிபாத நிலை வந்து அப்புறம் இருவினை ஒப்புங்கிற நிலை கடந்தவங்களுக்கு கூட துணையாக இருக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுன்னா அது மந்திரம் மட்டும்தான். இந்த சிவைய நமங்கிற மந்திரம் மட்டும்தான். அதை வந்து அவங்கவுங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப நம்ம நம சிவாயனோ சிவய நமனோ சிவசிவனோ ஆஹ் ஓம் சிவ சிவ அப்படின்னோ நம்ம சொல்லி நாம இறைவனை சிந்தித்து சிந்தித்து அவன் மீது விருப்பத்தை அதிகப்படுத்தி நாம கொஞ்சம் கூட பயம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாம மகிழ்ச்சியாக கிடைத்த இந்த ஒரு பொக்கிஷமான இந்த வாழ்க்கையில அவனை நிரப்பி மகிழ்வோட இருக்கலாம். இந்த நான்கு பாடலோட இதை இந்த கொடி வந்து இந்த ஆஹ் கொடிக்கவி அப்படிங்கிறது முடிஞ்சிருது. கடைசி பாடல் ஐந்துங்கிறது இந்த சைட்ல தான் கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அது என்ன அப்படிங்கிறது. ஆஹ் இப்ப இந்த இன்னைக்கு வந்து அந்த எட்டு எழுத்தை பற்றியெல்லாம் சிறப்பாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இதை எடுத்துக்கிட்டேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. உமாபதிய தேவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.